இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஏரியில் மீன் பிடிக்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நீங்கள் நினைக்கலாம், என்னடா ஏரியில் எப்பயும் போல் மீன் பிடிக்கிறதாடா அப்படின்னு நினைக்கலாம். தயவுசெய்து அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் எனக்காக அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறந்துடாமல். மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஆனால் ஆரம்பத்தில் நான் நினைக்கிறப்போ இந்த ஏரியில் எங்கடா மீன் இருக்கும், நம்ம பொழப்பற கெடுத்து போயிட்டாங்களே அப்படின்னு நினச்சோம். இங்கிட்டு ஃபுல்லாக கடல் மீன் தான் அதிகமாக விரும்புவாங்க. நாட்டு மீன் வந்து அதிகமாக விரும்ப மாட்டாங்க. சில பேர் விரும்புவாங்க, சில பேர் விரும்ப மாட்டாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மீனாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே ஆசையாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் மீன் உயிரோட மீன் வாங்கி சாப்பிடுங்க. ஐஸ் வச்ச மீன்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. உயிரோட மீன் வாங்கி சாப்பிடுங்க. நல்லா ஆற்றுல பிடிச்சி சாப்பிடுங்க. பார்த்து பிடிங்க. இது வந்து ஏரி சின்ன ஆழம் கம்மி. இதே தான் ஆழம் இல்லாத இடத்துலலாம் சின்ன பசங்களாம் பார்த்து இறங்கணும் செய்யணும். ஏன்னா சேறு வந்து காலில் மாட்டிச்சுன்னா நம்மளால் நீச்சல் அடித்து வெளியே வர முடியாது. எங்கே எங்கே த எங்கே போனாலும் தனியாக போய் குளிக்காதீங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பார்த்து கு அந்த சைடு பிடிச்சிட்டு அப்படியே இந்த சைடு வந்துட்டோம். மீன் இங்கிட்டு நிறையா பட்டிருக்கு. ஏன்னா அவரே அந்த குளத்துக்காரே சொன்னாப்புல, இன்றைக்கி என்ன ஆச்சு பார்த்து உங்களை கூப்பிட்டு வந்துட்டோம், எப்படி மீன் கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சாங்கன்னா பரவாயில்ல, மீன் நல்லா நிறையா மீன் கிடச்சிருக்கு. நல்ல வேளை நான் தப்பிச்சுக்கிட்டேன், உங்கள்கிட்ட இல்லை நீங்களாம் என்னை திட்டிகிட்டே இருந்திருப்பீங்க அப்படின்றாரு.
என்ன போடு
சொல்ல மறந்துட்டேனே, இவங்க பிடிச்சதுலேயும் மயிலை மீன். இந்த மீன் மட்டும் பாருங்களேன். இந்த பாக்ஸ் வந்து மூணு நாலு அடி பாக்ஸு, நாலு அடிக்கு அந்த மீன் இருக்குது. அப்போ இந்த மயிலை மீன் எத்தனை கிலோ இருக்கு பாருங்க. பிடிக்கவே முடியலங்க. அதுதான் தண்ணிக்குள்ளே திரும்பி தண்ணிக்குள்ளேயே போயிடுச்சு. அவங்க ஒன்றும் திட்ட மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த மீனை வந்து இந்த ஊரில் விரும்ப மாட்டாங்க. இந்த ஊர் எல்லாம் இந்த தமிழ்நாட்டிலே பேங்க் பண்ணிட்டாங்க. அதனால் பிடிக்கிறதில்ல. பிடிச்சாலும் அப்படியே மேலே போட்டு செத்துரும். ஆனால் சின்ன வயசுலாம் நம்ம நிறையா சாப்பிட்ருக்கோம். ஆனால் அது இப்போ யாரும் சாப்பிட்றதில்ல. இங்கே பார்த்தீங்களா, சரியான மீனுங்க. எங்களுக்கு அவ்வளோ ஆசையாக போச்சுங்க மீன் கிடச்சோன்னே. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வெறா மீன் மட்டும் ஒதுக்கி வச்சாச்சு. ஏன்னா அது கொஞ்சம் தனி ரேட்டு போகும். நாட்டு மீன்லேயே வெறா மீன் கொஞ்சம் அதிகமான ரேட்டு போகும். நான் எனக்கு மட்டும் தான் ஊருக்கே எவ்வளோ எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் சிலேபி மீன் நல்லா பார்த்து எடுத்துக்க சொல்லிட்டாரு. அது அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம். ஏன்னா சின்ன மீன் கொண்டு போனால் நமக்கு வியாபாரம் இருக்காது. அதான் பெரிய பெரிய மீனாக பிறக்கி போட்டுட்ருக்கோம், பிரிச்சுட்ருக்கோம். அவரே சொல்லிட்டாப்புல, பிடிச்ச மீன் எடுத்துக்கங்கண்ணான்ட்டாப்புல. இவர் தான் இந்த ஏரிக்கு ஏலம் எடுத்துருக்காரு, துண்டு கட்டியிருக்காரு பாருங்கள். இவர் தான் இந்த மதுக்கூரில் உள்ள ஏரி அனைத்தும் இவர் ஒரு ஆள் தான் ஏலமே எடுப்பார். வேறு ஆள் கைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இவர் ஒரே ஆளே எல்லாத்தையும் முடிச்சு விட்ருவார். அதிகமாக தர்றது இவர் ஒரு ஆள் தான். இந்த மதுக்கூர் வட்டாரமே இவர் கையில் தான் இருக்குது. அந்த அண்ணனை காட்டுறா.
ஒரு கையில் வணக்கம் நான் போயிட்டே இருக்க நீங்க.
ஆ.